அருமையாக பிடித்தார்கள். மேப்பல் ஒரு புள்ளி, மேப்பல் ஒரு புள்ளி. இதுக்கு அடுத்து யாரு? இதுக்கு அடுத்து யாரு? அறிவிங்க. இதற்கு அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணியர் மாவடிப்பட்டி சங்கராபுரம் அணியினர். ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சபாஷ்.
மேலும் இரண்டு புள்ளிகள் மேப்பல். மேப்பல் மூணு புள்ளி, மேட்டுப்பட்டி ஒன்று, மேட்டுப்பட்டி ஒன்று, மேப்பல் மூணு. இதற்கு அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணியினர் சங்கராபுரம் அணியினரும்
அடே அவுட்டா பண்றி. சபாஷ். ஏய் நீ ஏன் சபாஷ்.
மேட்டுப்பட்டி அணியினரும்.
அடே முயிலே அவசரப்படாதடா.
மேலும் ஒரு புள்ளி. மேப்பல் நாலு, மேட்டுப்பட்டி மூணு, ஒன்று. ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஏன் செல்ஃபோன் சொல்லிட்டா இல்லைன்றோம்.
கடைசி ஐந்து நிமிடம். பிளேயர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
உடனே ஸ்டெடியா. இல்லனே இல்லனே வெயிட் பண்ணு.
செகண்ட் தப்பா நடுவர் தீர்ப்பு இறுதியானது. தேர்ட் ரவுண்டா மைக்கில் சொல்லிடுறேன்ப்பா. கடைசி நாலு நிமிடம். பிளேயர் கவனத்திற்கு கடைசி நாலு நிமிடம். நாலு ஒன்று. மேட்டுப்பட்டி ஒன்று, மேப்பல் மேப்பல் நாலு.
அது அடைச்சிடல அதுதான்.
ஏய் ஒழுங்கா இருடா, எங்க நான் தலை மட்டும் இருக்கு.
மேப்பல் ரைட். கடைசி மூன்று நிமிடம். பிளேயர் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
சபாஸ்.
மேலும் ஒரு புள்ளி மேப்பல், ஆறு புள்ளிகள்.
ராமண்ணே ஸ்டெடினே.
மேட்டுப்பட்டி ஒரு புள்ளிகள்.
சூப்பரா.
மேலும் ஒரு புள்ளி மேப்பல், ஏழு புள்ளிகள். மேட்டுப்பட்டி ஒரு புள்ளிகள், சாரி இரண்டு புள்ளிகள். Three pass three point. மேட்டு கிரவுண்டுக்குள்ள வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
பத்து ஒரு ரெண்டு.
பத்து மேட்டு மேப்பல் பத்து, மேட்டுப்பட்டி இரண்டு.
ஏய் என்ன?
மேலும் ஒரு புள்ளி மேப்பல், பதினோரு புள்ளிகள். விடுங்க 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 இப்ப விடுங்க.
ஏய் ஏய் அவங்க பேசுங்க தான் சொல்ல போறேன். அது அதுதான் ஃபோட்டோ எடுக்கும்.
Time out. மேப்பல் பதினோரு புள்ளிகள், மேட்டுப்பட்டி இரண்டு புள்ளிகள்.
ஆ அப்படி சொல்லு. ம் அடுத்த ரவுண்டு ச அடுத்த சரியான மேட்ச் டி.
மேப்பல் பதினோரு புள்ளிகள், மேட்டுப்பட்டி இரண்டு புள்ளிகள். இரு மேப்பல் மேலும் இரண்டு புள்ளிகள், பதிமூணு.